ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, உனக்காக இந்த முருகப்பெருமான் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும் வரும் பதினைந்தாம் தேதிக்குள். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் செயலில் நான் இறங்கி நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தித்தான் தரப்போகிறேன். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வார், உன் வாழ்வில் திடீர் திருப்பம் நடைபெற உள்ளது. நீ பட்ட வேதனைக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. முருகா, இது நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்பட்டால் நிச்சயமாக நடக்காது. நம்பிக்கைதான் முக்கியம். இந்த முருகப்பெருமானின் கரங்களை இறுக பற்றிக்கொள். உன்னை கீழே விழாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். முருகா, எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனை என்று என் முன் மன்றாடி நின்றாய் அல்லவா? பல சிக்கல்களிலிருந்து நீ தப்பி விட்டாய், தப்பித்து விட்டாய். உன்னை ஒரு நல்ல நிலையில் வைத்து பார்க்காமல் எனக்கு ஓய்வில்லை. உன்னை ஆரோக்கியத்தில் மேம்படுத்துவேன். உன் பாதையை பூக்களாக நிரப்ப வந்துள்ளேன். கல்லிலும் முள்ளிலும் சென்றது போதும். இந்த முருகப்பெருமானை நினைத்து கொண்டால் உன் வலியும் சோர்வும் சுவடு தெரியாமல் போய்விடும். புத்துணர்வு பெற்றது போல் ஆகிவிடுவாய் என் செல்லமே. என்னை கூக்குரல் இட்டு கூப்பிடு, முருகா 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 என்று. என் செல்லப்பிள்ளை நீ அழைத்ததும் ஓடோடி வருவேன். ஆம் செல்லமே, இப்பொழுது நீ தொட்டது எல்லாம் துலங்கும் நேரம்தான் இது. உனக்கான நேரம்தான் இது. நல்ல காலம் வந்துவிட்டது. பல அற்புதங்களை காண இருக்கிறாய். நீ என்னுடைய செல்ல பிள்ளை அல்லவா? நீ என்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் இந்த முருகப்பெருமான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஏன், கடுமையான சூழ்நிலையிலும் உன்னை நம்பி இருந்தது போதும் என்று உன் ஆழ்மனதின் குரல் எனக்கு கேட்கிறது. என் மீது கோபப்பட்டாலும் நீ பெற்றெடுக்காத செல்வம் நீ என்பதால் உனக்கு என் மூலம் நல்லதுதான் செய்வேன். ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். ஏனென்றால் உனக்கு பாதுகாப்பு வளையம் போட்டிருக்கிறேன் அல்லவா? நீ உன் கரங்களால் இயலாதவர்களுக்கு உதவி செய். உன் மனதில் இருப்பது எல்லாம் நடக்கும். உன்னை நீ நம்பினால் நான் உன்னுள் உரிமையாக நுழைந்து விடுவேன்.
என் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் கேளு. அதைவிட சிறந்த மருந்து எதுவுமே இல்லை. நல்ல செய்தியை கேட்க நினைக்கிறாய், உன் தேவை பூர்த்தியாகப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே, மகிழ்ச்சியாக இரு. அதே போலத்தான் நாம் நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் கூட. தெளிந்த நீரோடை போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் உள்ளது. இதில் முக்கியமானது என்ன தெரியுமா? இருப்பதை எண்ணி சந்தோஷப்படாமல் இல்லாததை எண்ணி ஏக்கப்படுகிறது தான். அதாவது அதை நினைத்தே புலம்பிக் கொண்டிருப்பது, இல்லாததை நினைத்து. அது வேண்டவே வேண்டாம் என் செல்லமே, அது கூடவே கூடாது, அது ஆகவே ஆகாது. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்தால் சத்தியமாக இந்த பிறவியில் சாத்தியமே ஆகாது. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பது இதுவரை இல்லை. குறையில்லாத மனித வாழ்க்கை என்பது இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம், உண்மை. உன்னுடைய மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது என்னவென்றால், அது இல் உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி எண்ணி ஏக்கம் கொண்டு உனக்கான நிம்மதியை தொலை தொலைப்பதுதான். மகிழ்ச்சி என் என்பது என்ன தெரியுமா? மகிழ்ச்சி என்பது என்றைக்குமே இன்னொருத்தரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ துயரமோ இதை நீ எதை செலக்ட் பண்ணுகிறாய் என்பதுதான் உன் கையில் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது உன் கையில்தான் இருக்கிறது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே உன் ஆசை இருக்கட்டும். உன் முருகப்பெருமான் சொல்வதை கேட்பார். உன் முருகப்பெருமான் சொல்வதை கேட்டால் எல்லா காரியமும் தடையில்லாமல் நடப்பதற்கு நல்லதொரு வழிமுறைகளை உனக்கு அருள்பாலிப்பேன். எண்ணம்ங்கிறது தான் வாழ்க்கை. நினைக்கும் அந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது அதைவிட முக்கியமானது. புரிகிறதா? உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி எல்லாம் கிடைத்துவிட்டால் போதும். நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொன்றுக்கும் நம்முடைய மகிழ்ச்சி கணக்கில் கூடிக்கொண்டே போனால் என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம வெற்றிக்கான பாதை நம் கண்முன்னே பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுடனான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிகச் சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு கிடைப்பது இலகுவாக மாறிவிடும்.
நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றால் என்ன அதில் இருக்கிறது சொல் பார்க்கலாம். மகிழ்ச்சினா என்ன? அதில் என்னென்ன அடங்கியிருக்கு? குழந்தையோட மழலை பேச்சு, பூக்களோட நறுமணம், இயற்கையோட அழகு, பறவைகளின் இனிமையான குரல், இப்படி ரசித்து மகிழத்தான் எத்தனையோ இருக்கிறதே இயற்கையில் கொட்டி கிடக்கிறது. அதைவிட உன் வாழ்க்கையில் கிடைத்த சின்ன சின்ன வெற்றியை மனம் மகிழ்வோட கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறந்துவிடும். நீ உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை தான் முதலில் கண் முன் வைத்து பார்க்கிறாய். உனக்கு நிறைய சின்ன சின்ன நிகழ்வுகள், சந்தோஷமான நிகழ்வுகள், சந்தோஷமான தருணங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டிருக்கிறேன். அதை நினைவில் கொண்டு வந்து மகிழ்ச்சியை பெரிதாக பார்த்துக்கொள். மகிழ்ச்சி தன்னால் வரும். கஷ்டத்தில் இருக்கும்போது நீ நல்ல நிகழ்வுகள், நீ நல்லது செய்தது எல்லாவற்றையும் நினைத்து பார்த்தாலே போதுமே, உன் மனது லேசாக மாறிவிடும். இதை நீ கிடைத்த சின்ன சின்ன வெற்றியை கூட மன மகிழ்ச்சியோடு கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறந்துவிடும். ஏன் அடுத்த வெற்றியிலே வெற்றி கூட அது அச்சாரம் போடுமே. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒவ்வொரு ஆசீர்வாதம்தான். எனவே கவலைப்படாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். புரிகிறதா? நிச்சயமாக நல்ல செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது வரும் பதினஞ்சாம் தேதிக்குள். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.